ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் 19 புதன்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மாதம் மாதம் அமாவாசை வருவதுண்டு. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும் பொழுதுமே அது சிறப்பான ஒரு நாளாக தான் வந்து பார்க்கப்படுது. எல்லாருக்கும் தெரியும், அமாவாசை அப்படின்னா முன்னோர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாள், முன்னோர்களை வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு. ஆனால் இந்த ஒரு முறையை வந்து நிறைய பேர் வந்து செய்கிறதே கிடையாது. அவங்களுக்கு அமாவாசையை பற்றி எந்த ஒரு விஷயமும் வந்து தெரியறதே கிடையாது. இந்த அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்யறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருமே வந்து இந்த அமாவாசைனால தவற விடவே மாட்டாங்க. இந்த அமாவாசை அப்படின்ற நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகனுக்குமே முக்கியமான ஒரு நாள். உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்யறதுக்கான ஒரு சரியான நாள். நீங்கள் அவங்க வாழும் பொழுது அவங்கள வந்து கவனிக்காமல் விட்டிருந்தாலுமே கூட அவங்களுடைய மறைவுக்கு பின்பு ஏதோ ஒரு காரணங்களால் பல பிரச்சனைகளால் அவங்க வந்து நம்மளை விட்டு பிரிந்திருந்தால் அவங்களுக்கான ஒரு ஆத்மா சாந்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளை தான் இந்த அமாவாசை நாளாக வந்து பார்க்குறோம். ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு அமாவாசை நாளில் வழிபாடுகள் எடுங்க. அவங்கள நீங்கள் வழிபாடுகள் தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு நிறைய நல்லாசிகளை வந்து கொடுப்பாங்க. யார் ஒருத்தங்க இந்த மாதிரி முன்னோர்களுடைய நல்லாசிகளை பெற்று இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் அமாவாசை அன்னைக்கு இதை மட்டும் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறீங்க. கூடவே கடகராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழ இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அன்னைக்கு செய்யப்படக்கூடிய முன்னோர் வழிபாடுகளாக இருக்கட்டும், தெய்வ வழிபாடுகளாக இருக்கட்டும், எல்லாமே அதிக அளவு நல்ல பலன்களை தரக்கூடியது. இதில் ஒவ்வொரு மாதத்துக்கு அப்படின்னு சிறப்புகள் இருக்குது. எப்படி மாத மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு சிறப்புகள் இருக்கோ அதே போல் அமாவாசை வரக்கூடிய நாட்களும் பார்த்திங்கன்னா சிறப்பானது. அமாவாசை வரக்கூடிய நாளாக இருக்கட்டும், நட்சத்திரமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அந்த காலத்தில் நாள் நட்சத்திரம் பார்க்காம எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடுகள் செய்யறதுனால சாபங்கள் தோஷங்கள் எல்லாமே வந்து விலகி போகும். அமாவாசையில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தான். இதை தாண்டி வருஷம் முழுக்க மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் விரதம் இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களும் இன்னும் வந்து நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பெற்றுட்ருக்காங்க. முன்னோர்களுக்கு அமாவாசையில் தர்ப்பணம் அளிக்கிறதோட ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம தவறாமல் வந்து செய்யணும். அதுதான் நமக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்னென்ன விஷயங்களை செஞ்சால் என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
முன்னோர்களை வணங்குறது உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததியினரும் வளமாக வாழ வைக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. குறிப்பாக நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யுங்க. நீங்கள் விட்டு போனது எல்லாமே உங்களுடைய குழந்தைகளை தொடரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. உங்களுடைய குழந்தைகள் சிறப்பாக வாழணும் அப்படின்னா முக்கியமாக பித்ருக்களுடைய சாபம் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் பித்ருக்களுடைய சாபத்தை வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது அடுத்து உங்களை தாண்டி உங்களுடைய குழந்தைகளுக்கு தான் போய் சேரும். ஸோ இந்த மாதிரி சாபங்கள் இல்லாமல் பெரும் மகிழ்ச்சியோடு வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக பித்ரு வழிபாடு தான் முக்கியமானது. அமாவாசை திதி எப்போ வந்தாலும் சரி, ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பொழுது ரொம்ப சிறப்பானதாக சொல்லுவாங்க. இந்த அமாவாசையில் பித்ருக்களுடைய ஆசியை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா எளிமையாக நீர்நிலைகளுக்கு போய் நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவங்க வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அமாவாசையில் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, திதி தர்ப்பணம் இதெல்லாம் வந்து தர இயலாதவங்க உங்களுடைய வீட்டில் முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு கருப்பு இல்லைன்னா வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வந்து உணவாக வைங்க. இது வந்து முன்னோர்களுக்கு திதி அளித்த ஒரு பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்களுடைய படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து தீபதூப ஆரணைகள்லாம் செய்து அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து வழிபாடுகள் செய்யலாம். முன்னோர்களை நினைத்து தினமுமே நீங்கள் காகத்துக்கு வந்து உணவு வைக்கலாம். இது நம்ம மட்டும் இல்லை, நம்முடைய குலத்தையும் வம்சத்தையும் சிறப்பாக வாழ வைக்கும். அப்படி முடியாதவங்க அமாவாசை அன்னைக்கு மட்டுமாவது வந்து செய்யுங்க. அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அவங்கள போய் நேரடியாக வந்து சேரும். ஸோ அதனால் அவங்க வந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்ல ஆசைகளை கொடுப்பாங்க. முன்னோர்களை நினைத்து நீங்கள் அன்னதானம் செய்கிறது இன்னும் ஈஸியாக அவங்களுடைய ஆசையை வந்து பெறத்துக்கு உதவியாக இருக்கும். யார் ஒருத்தங்க அவங்களுடைய பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்காமல் இருக்கிறாங்களோ அவங்க மற்ற தெய்வங்களை வணங்கி புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அமாவாசை தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக இவங்களை வழிபாடு செய்யுங்க. அதை தாண்டி எறும்பு, பசு, காகம், நாய், பூனை இது மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் உணவு வைக்கலாம். அவங்களுடைய வயிற்றை நீங்கள் நிறைத்தீங்க அப்படின்னா கடவுளுடைய ஆசையும் முன்னோர்களுடைய ஆசையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக அமாவாசை நாளில் இல்லாத ஏழைகளுக்கு, இயலாதவர்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் செய்த பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் இப்படி எல்லாமே வந்து போய் வாழ்க்கையில் புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அதனால தான் அமாவாசையில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா தான தர்மங்கள் வந்து செய்யறது உண்டு. நீங்கள் அமாவாசையில் வழிபாடுகள் செய்கிற பழக்கங்கள் உண்டா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்காரங்க விரும்பியதை விரும்பியபடி வந்து செயல்படுத்தி காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ உங்களுக்கு இந்த நவம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குரு பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து தனாதிபதியாக இருக்கக்கூடிய வீட்டை வந்து பார்வையிடுறாரு.
ஸோ இதனால் உங்களுக்கு எதையுமே வந்து சலனமின்றி செய்யக்கூடிய ஒரு கெட்டிக்கார தன்மையானது இப்போ வந்து கிடைக்கும். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. ஸோ சகல காரியங்களும் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேருடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும். அதே போல் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சமாகிறார் அப்படின்றதுனால பணவரவு ஒரு சில நேரங்களில் வந்து தடைப்படும். ஆனால் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் கூடுதலாக நீங்கள் ஒரு சில முயற்சிகளை எடுத்து கூடுதலாக பணி செய்து எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரி செய்துடுவீங்க. குருவினுடைய பார்வை பெறக்கூடிய இடங்கள் எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குருவுடைய பார்வையும் பெற்று இருக்கிறார் அப்படின்றதுனால பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் நல்லபடியாக வந்து பேசி தீர்த்துக்கிறதுக்குரிய நேரம். குறைந்தபட்ச முதலீடுகளை நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு அந்த தொழில் மூலமாகவே நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து லோவாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ நீங்களே வந்து நல்ல வருமானத்தை பார்ப்பீங்க. பெருசாக பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, கட்டாயமும் கிடையாது. கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கக்கூடியதுனால திருமணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லபடியாக வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்கு முன்னாடி பார்த்த பெண்ணையே இப்போ நீங்கள் பேசி முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு அதற்குரிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது. திருமணம் நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களாம் முழுமையான முயற்சிகளை எடுங்க. அஷ்டம சனியும் ராசிநாதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால் கொடுத்த இடத்துல பணம் வந்து சேர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது நீங்கள் கொடுத்த இடத்துல பணம் வந்து சேராமல் போவதும், கொடுத்த வாக்குறுதிகளை சரியாக நடத்த முடியாமல் போவதும் இந்த காலகட்டங்களில் நிகழும். ஆனால் அதையெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் புதுசாக வந்து கடன் கொடுக்காதீங்க, நீங்களும் கடன் வாங்கிக்காதீங்க. முழுமையாக அதை வந்து தவிர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு ஆபத்தானது தான். ஆபத்தானது அப்படின்னா அந்த பணம் வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் பெருசாலாம் ஏமாற்றம்லாம் அடைய மாட்டீங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாய்ப்புகளை வந்து நிறைய பேரோட வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கூட்டு முயற்சியை நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றதுனால உங்களுக்கு நன்மைகள் இருக்கலாம். மற்றபடி நீங்கள் உங்களுடைய வாய்ப்புகள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அதே பாதிப்புகளாக போய் முடிஞ்சிடும். ஸோ எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். எப்போல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு நல்லது. உறுதியான ஒரு மனநிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் முழுமையான வெற்றிகளை நீங்கள் வந்து பார்க்க முடியும். எந்த ஒரு விஷயத்துலையுமே முன் வச்ச காலை பின் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் தான் நமக்கு வெற்றிகளை கொடுக்குமே தவிர மற்றபடி வேற ஒன்றுமே வந்து உதவ போகிறது கிடையாது. ஸோ எதுலேயுமே வந்து பின்வாங்காதீங்க, தைரியத்தோடு செயல்படுங்க. இதன் மூலமாக நீங்கள் நினைத்த இடத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அதற்குரிய வழிகள் எல்லாமே கிடைக்கும். ஒருவேளை அரசியலில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களே முதுகில் வந்து குத்துவாங்க.
யார் எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னே சொல்ல முடியாது. அதனால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனத்தோடு வந்து இருந்துக்கோங்க. எல்லாரையும் நம்பி எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. முழுமையாக ஒருத்தங்களை நம்பி நீங்கள் எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க கூடயே இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துடுவாங்க. ஸோ முதல்ல கடகராசி நேயர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் கூட இருக்கக்கூடியவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரியான நேரங்களில் யார் உங்களுக்கு சரியானவங்க அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அவங்களோட நீங்கள் பழக்க வழக்கங்கள் வச்சுக்கோங்க. ஆபத்தான நேரத்தில் வந்து யார் கூட இருக்காங்களோ அவங்க தான் சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களை வச்சு நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சிக்கணும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு புரிதலோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு. அதிர்ஷ்டகரமான கிழமைகள்னா திங்கள், செவ்வாய், வியாழன். இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டமங்கள் உங்களுக்கு இருக்குது. வரக்கூடிய 27ஆம் தேதி அன்னைக்கு காலையில் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. 27ஆம் தேதி காலையில் ஆரம்பமாகி 29ஆம் தேதி மாலை வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. இருந்தாலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில் மாலையில் 4:30 to 6 மணிக்குள்ளே பைரவருக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடுகள் செய்யுங்க. எள் கலந்த அன்னத்தை வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக எல்லா காரியங்களும் வெற்றியில தான் போய் முடிவடையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக பைரவர் உங்களுக்கு நல்லதே செய்வார். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.